வணக்கம். தமிழக வெற்றி கழகம் சம்பந்தமா லேட்டஸ்டா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். வெற்றிகரமா மாநாட்டை நடத்தி முடிச்ச கையோட 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வெற்றியை நோக்கி அடுத்தடுத்து காய்களை நகர்த்தி அரசியல் கட்சிகளை திணறடிச்சுக்கிட்டு இருக்காரு தளபதி. தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள் அப்படின்ட்டு அடுத்தடுத்து நிர்வாகிகளை நியமிச்சு தடாலடியான அறிவிப்புகளை வெளியிட்டுக்கிட்டு இருக்காரு தளபதி. இப்படிப்பட்ட சூழல்ல அடுத்த கட்டமா கட்சியோட ஆண்டு விழா மற்றும் பொதுக்குழுவை நடத்த திட்டமிட்டிருக்காங்க. 2024 பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை தளபதி ஆரம்பிச்சாரு. இப்போ கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு. சோ தேர்தல் ஆணையத்தோட விதிகள் படி ஒவ்வொரு வருஷமும் கட்சியோட பொதுக்குழு கூட்டத்தை நடத்தணும். அந்த அடிப்படையில இப்போ தமிழக வெற்றி கழகத்துல பொதுக்குழு கூட்டத்தை நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படின்னு சொல்ற மாதிரி பொதுக்குழு கூட்டத்தோட சேர்த்து கட்சியோட ஆண்டு விழாவையும் நடத்துறதுக்கு இப்ப முடிவு பண்ணியிருக்காங்க. சோ இந்த மிகப்பெரிய ஃபங்க்ஷனை எந்த இடத்துல நடத்தலாம் அப்படின்ட்டு நிறைய இடங்கள் தேடி பார்த்திருக்காங்க. முக்கியமா சென்னை YMCA மைதானத்துல நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அனுமதி கேட்டிருக்காங்க. ஆனா அங்க பர்மிஷன் கிடைக்கல. அடுத்ததா மாமல்லபுரத்துல இருக்க பூஞ்சேரி அப்படிங்கிற ஒரு பிரைவேட் ரெசார்ட்ல இந்த பொதுக்குழு கூட்டத்தை நடத்துறதுக்கு முடிவு பண்ணிருக்காங்களாம். சோ அந்த ரெசார்ட்ல ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு போதுமான வசதி இருக்கா, பார்க்கிங் வசதி இருக்கா, எவ்வளவு பேர் அந்த இடத்துல இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா இவங்க எல்லாருமே நேர்ல போயிட்டு ஆய்வு பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல பொதுக்குழு கூட்டத்துல தவெக தலைவரை தேர்ந்தெடுக்கும் முறை, தலைவருக்கான அதிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இப்போ சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சிருக்கு. அதாவது அடிப்படை உறுப்பினர்கள் மூலமா மட்டுமே தவெக தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். 4 வருஷத்துக்கு ஒரு தடவை தலைவர் பதவிக்கான தேர்தல் நடைபெறும். தலைவர் பதவிக்கு போட்டியிடணும் அப்படின்ட்டு மாவட்ட அல்லது மாநில பொறுப்புகள்ல இருக்கவங்க ஆசைப்பட்டாங்க அப்படின்னா 4 வருஷத்துக்கு நிர்வாகியா அவங்க கட்சியில செயல்பட்டு இருக்கணும். ஒருவேளை தலைவர் 4 வருஷத்துக்கு முன்னாடியே பதவி விலகுறாரு அப்படிங்கிறப்ப உடனடியா பொதுக்குழுவை கூட்டி இடைக்கால தலைவரை தேர்வு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கட்சி விதிகளை கொண்டு வர போறாங்க. சோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கட்சிக்கான விதிமுறைகளை பொதுக்குழு கூட்டத்தில் அறிவிக்க போறாங்க. சோ பிப்ரவரி 26ஆம் தேதி இந்த பொதுக்குழு கூட்டம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கான அபிஷியல் அப்டேட்டை கூடிய சீக்கிரம் தளபதியை ரிலீஸ் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. சோ வெயிட் பண்ணலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.